அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ வந்து திண்டுக்கல் டு சிலுவத்தூர் ரோட்டில் பயணித்துக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அதிக வாகனங்கள் நிற்கிறது தெரியுது. காரணம் ஏதாச்சும் சிறு விபத்து ஏற்பட்டிருக்கும். ஏன்னா இது அடிக்கடி பள்ளி நேரங்களில் ரஷ் ஹவர்ஸில் இந்த இடத்துல நிறைய அந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுறது உண்டு. இந்த இடம் பார்த்திங்கன்னா Dindigul to Siluvathur road railway பாலம், பெரிய பாலம் இருக்கும். அதை விட்டு இறங்குறப்ப
இங்கே ஆக்சிடென்ட்.
சிலுவத்தூர் ரோட்டில் பாலகிருஷ்ணாபுரத்துக்குள்ளே உள்ளே வர்றப்ப இந்த இடம் இருக்குது.
4 பேர் வந்ததா?
அந்த பாலம் கடந்து ஒரு தென்னந்தோப்பு இருக்கும்.
அப்படியே
தென்னந்தோப்பு கடந்த உடனே ரைட் சைடு ஒரு சின்ன சந்து இருக்கும்.
அடி வாங்கி
அதிக போக்குவரத்து நிறையா இருக்குது. இப்போ புதுசாக அந்த இடங்கள்ல வீடு கட்டி குடியேறி நிறையா பேர் வந்திருக்கிறதுனால அந்த சந்து ரொம்ப பிஸியான சந்து. அங்கேருந்து வெளியில் வர்றவங்கனாலையும் அந்த சந்துலேருந்து வெளியில் வர்றவங்கனாலையும் சிலுவத்தூர் ரோடு, அதாவது இந்த சிலுவத்தூர் ரோட்டில் திண்டுக்கல் நோக்கி போகிறவங்களும் அந்த இடத்துல மோதிக்க கூடாது.
அப்படியே பின்னுக்கு பாரு, அப்படியே
பார்த்தீங்கன்னா இந்த அம்மா திரும்பி போகிறத பார்த்தீங்கன்னா அந்த சந்துக்குள்ளே தான் பயணிக்கிறாங்க. நின்று பார்த்துட்டு போகிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அப்படி பார்க்காம திரும்பினாங்கன்னாலோ இல்லை எதிர்த்து வர்றவங்க யாரும் திரும்ப போகிறாங்கன்ற நிதானம் இல்லாமல் வந்தாங்கன்னாலோ அந்த இடத்துல விபத்து ஏற்பட்டுரும்.
பார்த்து அப்படியே பார்த்து.
அப்படி தான் ஏதோ ஆயிருக்கு. இந்த சந்தை பார்த்தீங்கன்னா தெரியும் எத்தனை பேர் வர்றாங்க போகிறாங்கன்றது. ஆனால் அந்த சந்து ரோட்டில் ரன்னிங்கில் வர்றவங்களுக்கு இந்த சந்து இருக்கிறதே தெரியாது. அப்படி தான் ஏதோ விபத்து ஆயிருக்கு. நம்ம வாகனத்தை நிறுத்துறதுக்கு முன்னாடி ரோட்டில் செருப்புகள்லாம் கடந்ததை பார்த்தோம். ஆமாம், பள்ளிக்கு போகிற பசங்க தான் ஆக்சிடெண்ட் ஆயிருக்காங்க. பரவாயில்ல, தெளிவாக இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சிறு விபத்துனாலும் ஒரு சின்ன விபத்து வாழ்க்கையோட திசையே மாற்றிடும். அதனால் நம்ம பார்த்து வர்றது நமக்கு பாதுகாப்பு. ஏன்னா ஒரு நிமிஷம் ரோட்டோட இடது பக்கம் நிறுத்தி ரெண்டு பக்கமும் வாகனங்கள் வருதான்னு பார்த்துட்டு பிறகு அந்த இடத்த கடந்து போயிட்டோம்னா நமக்கு வந்து லைஃப்பில் எவ்வளோ நேரங்கள் மிச்சமாகும். மாதக்கணக்கில் மெயின்டெனன்ஸ், மெடிக்கல் மெயின்டெனன்ஸுக்கு போகாமல் இருப்போம். அதனால் இந்த ரோட்டை கடக்கிறப்ப கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா வந்து சிலுவத்தூர் ரோடு வழியாக அங்கிட்டு திண்டுக்கல் நோக்கி போகிறவங்க நல்லா அங்கேருந்து அவுட்டர்லேருந்து வர்றதுனால காட்டு மடம் தாண்டி கொல்லன்புதூர் பஸ் ஸ்டாப் அதை தாண்டி இந்த பாலத்துக்கு வர்ற பாதையில் பார்த்தீங்கன்னா வேகமாக தான் வருவாங்க இவங்க. இந்த ஸ்கூல் நேரங்களில் பாலத்துலேருந்து இறங்கி அதே வேகத்தில் வந்து வலது பக்கம் திரும்பி உள்ள சந்துக்குள்ளே நுழைய முற்படுவாங்க. அந்த அவங்க இண்டிகேட் பண்ணுறதும் இவங்க திரும்ப போகிறாங்கன்ற புரிதல் இல்லாமல் புதுசாக வர்றவங்களுக்கு இங்கே சந்து இருக்கிறதே தெரியாது. புதுசாக இங்கே திரும்புவாங்கன்ற ஒரு அவேர்னஸ்ஸே இருக்காது அங்கேருந்து வர்றவங்களுக்கு. இந்த இடத்த பார்த்துக்குங்க. இந்த சந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் எம்எல்ஏ திரு மணிமாறன் வீட்டுக்கு பின்பக்கம் போகக்கூடிய சந்து. ரொம்ப பிஸியான இடம். அவர் வீட்டை தான் அந்த இடத்த லேண்ட்மார்க்காக சொல்லுவாங்க. இந்த பாலம் விட்டு இறங்கினோடனே ரைட் சைடு சந்துக்குள்ளே நுழைவாங்க எல்லாரும். மேக்ஸிமம் அதிகபட்ச வண்டி இந்த சந்துக்குள்ளே கட்டாகும்.
ஹைவேஸ்லயா போறீங்க? ஹைவேஸ்ல போற மாதிரி தான் போவீங்க. என்ன உங்க பெத்தவங்கள நீங்க நினைச்சு பார்க்க மாட்டீங்களா? நீங்களும் செத்தீங்கன்னா என்ன ஆகுறது? அந்த பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் ஒண்ணா என்ன ஆகுறது? எல்லாம் வண்டி எடுத்தா அஜித் குமாரும் நினப்பு எல்லா பயத்துக்கும் கருமம் பிடிச்சவங்க.
இந்த பதிவை பார்க்குறவங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இந்த பாலம் கடந்து ஏர்போர்ட் நகர் வரைக்குமே இந்த மாதிரி குடியிருப்பு பகுதிகள் நிறையா இருக்கிறதுனால நம்ம பயணிக்கிறப்ப கொஞ்சம் நிதானித்து வரணும். அதே மாதிரி திரும்புகிறவங்க, சந்துக்குள்ள திரும்புகிறவங்க நிறுத்தி ரெண்டு பக்கமும் வாகனம் வருதான்னு பார்த்துட்டு திரும்பி போனாங்கன்னா எல்லாருக்கும் பாதுகாப்பு. இந்த ரோடு தாங்க, இருக்கிறதே தெரியாதுங்க. ஆனால் அதிகமான வாகனம் வந்துகிட்டே இருக்கும் பாருங்களேன். இப்போ வந்து நம்ம சிலுவத்தூர் ரோட்லேருந்து இந்த ரோடு, இந்த சந்து தாங்க பிரச்சனைக்குரிய சந்து. இப்போ நாம் திண்டுக்கல் போகிறதுக்காக பாலத்தை நோக்கி பயணிக்கிறோம். இப்போ காட்டு மடம் கடந்துட்டோம். காட்டு மடம் கொல்லம்புதூர் தாண்டி வந்துட்டுருக்கோம். இதுதாங்க கொல்லம்புதூர் காட்டு மடம். சந்துக்குள்ளேருந்து ஒருத்தர் வந்து அந்த சந்துக்குள்ளேருந்து தான் திரும்பி வருவார். ஃபுல்லாக ஆப்போசிட்டாக ஏறி வந்து கடந்து போவார். அந்த சந்தை தாண்டி போகிறப்ப இந்த இதுக்கு அடுத்து வர்றதாங்க அந்த சந்து. இந்த ராங்கில் ஏறி கட் பண்ணுறாருங்களா ஒருத்தர், ரோடை கட் பண்ணுறாருங்களா. இதை கடந்து போகிறப்ப பாலத்தில் கட் பண்ணுறப்ப இதே மாதிரி தான். இது பூராமே இப்படி தான் இருக்கும் இந்த இடம். கொஞ்சம் நம்ம நிதானித்து மெதுவாக போய் விபத்து ஏற்படாமல் நம்ம பாதுகாக்க வேண்டியது
இதுதாங்க அந்த சந்து, அந்த பிஸியான சந்து.
இந்த சந்து தாங்க. அந்த விழிப்புணர்வுக்காண்டி தான் கொடுத்துருக்கேன். இப்போ ஒரு ஆட்டோக்காரர் இந்த பாலத்துக்கிட்ட திரும்பார், அவர் எப்படி திரும்புறாருன்னு பாருங்க.
இப்போ பாலத்துக்கு உள்ளே போகிறப்பையும் இதே மாதிரி குறுக்க குறுக்க வாகனங்கள் வரத்தான் செய்யும். கொஞ்சம் நம்ம நிதானமாக போய்க்க வேண்டியது தான். நம்ம வேகம் எடுத்து போனாலும் கொஞ்சம் நிதானம் கெட்டு போனாலும் விபத்து ஏற்பட்டுரும். நம்ம பாதுகாப்பை நம்ம நிர்ணயம் பண்ணிக்க வேண்டியது தான். இப்போ நம்ம ஸ்லோ பண்ணிக்க வேண்டியது தான், அவங்கள விட்டுற வேண்டியது தான். நன்றி, வணக்கம்.